Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா காரசாரமாக ஸ்பைஸியாக சூப்பரான வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 2 வாழைக்காவை தோல் சீவிட்டு இந்த மாதிரி 1 இன்ச் அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வாழைக்காவை தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது வாழைக்காய் வந்து சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து அடுப்பை மீடியமில் வச்சு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் அப்பப்போ கலந்து விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூட பெரிய சைஸில் 3 பூண்டு வச்சுருக்கேன் நான். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப பெருசாக இருக்கும் இந்த பூண்டு, அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 4 லவங்கம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன ஸ்பூன் எடுத்ததுனால 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்து நார்மல் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வாழைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி தொட்டால் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ அதே எண்ணெயில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜாரில் மட்டும் சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதித்து அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவோட இந்த வாழைக்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ரோஸ்ட் ஆகணும். இந்த மசாலா நல்லா வதங்கி வாழைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாத பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை வந்து சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டிங்கனாவே அந்த மசாலா மொத்தம் நல்லா ட்ரை ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் அந்த வாழைக்காய் வறுவல். இது வந்து தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, ரசம் சாதம் எல்லாத்தோடையும் நல்லாயிருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த மசாலாலாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், இது தயாராகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கறிவேப்பிலை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது இந்த வாழைக்காய் வறுவல்.
மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.